மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. அருமையான மாடு. மாடின் மாடுப்பா.
யாரும்
காளி ஐஞ்சேக்கரன் பூபாலன் வழங்கும் ஒரு குக்கர் புரிஞ்சுப்பார்.
பின்னாடி போ.
ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
நீ ஏப்பா கேக்குற?
ஒரே ஒரு ஆள் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்கப்பா.
ஏமா பின்னாடி போமா.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
குக்கர் குக்கர் கொடு.
ராஜா சபரி சம்பா புள்ளம்பாடி புல்லட் தமிழ் மாடு மணிமாறன் மாடுப்பா.
குக்கர்
புள்ளம்பட்டி புல்லட் தமிழ் மாடு மணிமாறன் மாடு.
சீக்கிரம் வெளியே போமா.
பெரம்பலூர் மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் குலத்தூர் டி ஆர் சிவசேகர் வழங்கும் ஒரு சோபா.
அவனே நீங்க
அண்ணே,
நீங்க
மாடு பிடிக்கிறவங்களுக்கு
வான்றாமலை வின்னிஸ் விபின் மாடு சேர்த்துப்பான். என்னமா ஐயே ஐயே
ஏய் சேரை கொடுத்து விடு, ஒரு சேரை கொடுத்து விடு. அண்ணே, கமிட்டி கொஞ்சம் தண்ணி கொண்டா கொடுங்கண்ணே. ஆட்வான்ஸ் கொடுப்பாங்க மாட்டுக்கு, ஆட்வான்ஸ்
ஆட்பாஸ் கொடுத்துரும். வீர தமிழ்ச்சி தர்சனா ராஜேந்திரன் மீசுக்கு மீசுபுரம் ராஜேந்திரன் மாடுப்பான். ஒருத்தர் ஆலம்பாக்கம் ஜான்சன் சார்பாக மேட்டிருக்கலூர் கப்பல் குமார் மாடு மறையில இருப்பான். மங்கத்தேன்பட்டி திருடிபூர் கணேசகிரி பெரும் அந்த மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன்.
ஏய் ஒதுங்கடா மாடு.
திருச்சி மாவட்டம் பேரணி வெங்கராஜ் மாடு ஆலம்பாக்கம் அண்ணாமலைக்கு வந்த மாடுப்பான்.
தம்பி கயிறு வச்சிருக்காங்க,
ஆலம்பாக்கம் அண்ணாமலைக்கு வந்த மாடு.
அடுத்த உள்ள விடுப்பா. அடுத்தது.
கொடுத்துவிடு, அண்டா கொடுத்துவிடு, அண்டா கொடுத்துவிடு.
கருப்பு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயா அப்பா ஆத்த ரேட்டு ஒரு பேனப்பா.
பேனை போட்டு விடு, பேனை போட்டு விடு. சூப்பர், எடுக்குது.
அழகுடா அழகா.
ஆஹா, புடிச்சு பார். ஒரு பேனை போட்டு விடு,
ஐயர் வேற கிளம்பிட்டாரா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றாரா. அரியலூர் மாவட்டம் மேல வந்த பிச்சை பிள்ளை மாடுப்பா.
பேனை போடு. மாட்டுக்காரன பேனை வாங்கிவிட.
அரியலூர் மாவட்டம் பிச்சை பிள்ளை மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்.
பாத்து ஏற்க மேல இருக்க மாடு ரிட்டர்ன்.
ராசிபுரம் பத்தாயிரம் சுப்பிரமணி வழங்கும் ஒரு குப்பை இருப்பான். ஐயா ஐயா மல்லாக்கே படிக்கிறான். டேய் மேல ஏறி வந்தானே ஏன்டா படுக்கிற? அதிரா பாய்ஸ் நேரி அதிரா பாய்ஸ் மாடுப்பான். வீர தமிழச்சி விசாரணை மாடு சாக்லேட் பா. காலை வெற்றி பெற்று வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். கண்டவராயன்படி சீமான் முரசு வழங்கும் ஒரு ஃபேன். ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர் அருமையான காலை அழகுடா அழகுடா. ஒரு சோபா. பெரம்பலூர் மாவட்ட திமுக இளைஞர் அமைப்பாளர் டி ஆர் சிவசேகர் சோபா. தாரகை சர்ப அந்த மாதிரி தெரிக்க விடுது. தாரகை சர்ப அந்த மாதிரி தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சோபா வெற்றி பெற்று சொன்னதுக்கு அப்புறம் போகாதீங்க. டேய் மாடு வெற்றி பெற்றது.